திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்த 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 தனதான சந்தனந்திமிர்ந்தனைந்து குங்குமங்கடம் பிலங்கு சண்பகன் செறிந்திலங்கு திரடோளும் தண்டையன் சிலம்ப லம்ப வெண்டையன் சலஞ்சலென்று சஞ்சி தஞ்ச தங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தன் என்று சென்ற சைந்து கந்து வந்து கிருபையோடே சிந்தையங்குலம் புகுந்த சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திர் என்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்திழிந்திடும்ப கண்ட நங்க முங்குலைந்த ரங்கொள் பொடியாக அம்ப கும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்ற ரம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே இந்து உங்கரந்தை தும்பை கொன்றையுன் சலம் புனைந்திடும்பர் அன்ற நண்பில் வந்த குமரேசா இந்திரன் பதம் பெறண்டர் தம்பயங்கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே.